ஹலோ யூஎஸ் வணக்கம். நாம் இன்றைக்கி அந்தியூர் ஆட்டுச்சந்தைக்கு வந்திருக்கோம். அந்தியூர் ஆட்டுச்சந்தை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆடி முதல் வாரம். முதல் வாரம் விலை ஓரளவுக்கு நார்மலாக தான் இருக்குது. சந்தையில் கூட்டம் ஓரளவுக்கு இருக்குது. இன்னும் எட்டு மணி ஆகியுமே இன்னும் கூட்டம் குறையில. ஓரளவுக்கு சந்தை வியாபாரம்ல இருக்குது. ஆடுகள் ஓரளவுக்கு வந்திருக்கு. அதே அளவுக்கு வாங்குற கூட்டம் இருக்காங்க. பட் விலை வந்து நார்மல் விலையை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி வியாபாரிகள் சொல்கிறாங்க. சரி வாங்க நம்ம சந்தைக்குள்ள போய் விலை எப்படின்னு பார்ப்போம். இன்றைய வாரத்தில்
நல்லா இருக்குண்ணா.
பயங்கரமாக விலை பண்ணிட்டு போய் தெரியுதா என்ன ஆடு இந்த வியாபாரமெல்லாம் இன்றைக்கி எப்படின்னா ஆடி மாதம் சரியில்லை.
எங்கேங்க ஒன்று ம் வியாபாரமெல்லாம் ஒன்றும் சரியில்லைங்க.
வெளியே அப்படி தான் சொன்னாங்க.
ம் ஆமாங்க.
ரெண்டு மாதத்துக்கு கேட்டேன்.
ஆ ஆமாங்க.
ஆடி போன்றாவே வேலை குறைஞ்சிது. இதுலேருந்து உங்களுக்கு வேலை டல்லு தான்.
நல்லதுங்க.
மறுபடியும் ஒரு தீபாவளி பொங்கலுக்கு என்ன என்ன தான்
ஆமாங்க.
வேற விலை எப்படின்னா
விலை எப்படிங்க இது?
முரட்டு கடை முரட்டு கடை என்ன விலை சொல்கிறீங்க?
பதினெட்டரை சொல்லுதுங்க. பதினெட்டரை சொல்கிறதுங்க.
பதினெட்டரை.
ஆமாங்க.
சும்மா ஆள் முரட்டெல்லாம் தெரியுதே.
ஆமாங்க. நல்லா எடுங்க.
பதினெட்டரைங்க.
ஆமாங்க.
இதுகள் எப்படின்னா குட்டியெல்லாம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபா சொல்லுது.
பன்னெண்டு பன்னெண்டு பன்னெண்டரை.
பதிமூணு ஆ பன்னெண்டு ரூபா சொல்லுது.
வெள்ளை எப்படிண்ணா இந்த வெள்ளை?
வெள்ளைண்ணா வெள்ளை பதிமூணு ரூபா சொல்லுதுண்ணா.
பதிமூணு ரூபா. கடையாண்ணா?
கிடாய்ங்க.
கடாய்ங்க சூப்பராக இருக்குது. நல்லா வளர்ப்புக்கு ஏற்ற கடாயாக இருக்குது.
ம்
ம் ம் ம்
மணிக்கு ரெண்டு வித்துட்டேண்ணா.
ம் அந்த கருப்பு என்ன சொல்கிறேன்?
டிரைவரு எதுண்ணா?
இது நம்மளுதுங்களா?
ஆ ஆடு ஏழ்ரை எட்டரை.
இதில் எப்படிண்ணா விலை? ஏழ்ரை ஏழ்ரை எட்டரை.
ஆமாம்.
ஓகே. அதெல்லாம் கொடுக்குற மாதிரி என்ன விலைன்னா கொடுக்கலாங்க அதெல்லாம்?
ஏழ்ரை என்னங்க ஏழு ரூபாய்க்கு கொடுக்கலாங்க.
ஓ, ஏழு ரூபாயிலேருந்து கொடுக்கலாங்க.
ம் ம்
ஏழுலேருந்து எட்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் அது சரக்கு இருக்குது. ஓகே ரைட்ண்ணா. அந்த வெள்ளை எப்படிண்ணா விலை வரும்?
எது வெள்ளை பத்து ஒம்பதரை சொல்லுச்சுங்க.
அந்த வெள்ளை ஒம்பதரை. நல்லா நெட்டு பக்கம் அருமையாக தானே.
ம் ஆ
அது பிறகு குட்டி தான். ஆ அந்த பக்கம் அந்த கிடா குட்டியெல்லாம்
எதுங்க?
நம்ம பக்கம் கிடா குட்டியெல்லாம்
கெடா குட்டிங்களா? அது அது பதிமூ பதிமூணு ரூபா சொல்லுச்சுங்க. பன்னெண்டு ரூபா சொல்லுச்சு. பன்னெண்டு ரூபா சொல்லுச்சு.
பன்னெண்டுலேருந்து பதிமூன்றரை.
ஆமாங்க.
ஓகேங்க. அதெல்லாம் ஒவ்வொரு குட்டிக்கும் ஒரு ஆயிரம் ஐநூறு முன் பின்னுக்கு அவ்வளோதான்.
ம் ஆமாங்க. மீனா இருக்குங்க. சரக்கு பொறுத்தளவுக்குங்க.
அது சரக்கை பொறுத்த அளவுக்கு.
ம்
ஓகேங்க. ஆனால் இன்றைக்கி சந்தையை வந்து கூட்டம் தான் இருக்கிறத தவிர ஒன்றும் விலை காண மாட்டேன் தெரியுதா?
ஆமாங்க.
வியாபாரமெல்லாம் இந்த வாரம் எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்ல வரீங்க?
ம் பெருசாக ஒன்றும் இல்லை.
ஒன்றும் பெருசாக இல்லை. ம் ஹலோ, என்ன விலைங்க சொன்னீங்க இது?
எதுங்க?
இது
இதுங்களா பத்து ரூபா சொன்னீங்க, ஒன்பது கேட்குறாங்க.
பத்து ரூபா சொல்லிக்கிறோம், ஒம்பது கேட்குறாங்க. உங்கள் ஜோடி எப்படின்னு சொல்கிறாங்க இது?
எதுங்க இதுங்களா? இது ரெண்டும் எட்டு எட்டு ரூபா சொல்கிறாங்க.
ஓ, எட்டு எட்டு ரூபா சொல்கிறாங்க.
ஆமாங்க.
இருக்கிறதெல்லாம் ஆல்ரெடி வாங்கி கட்டணும் தானே?
ஆமாம், அதெல்லாம் வாங்கி.
ம், இதெல்லாம் வந்து வியாபாரத்துக்காக வாங்கிட்டாங்க ஆல்ரெடி. எவ்வளோ?
செம்பிளி இந்த கிடாய் ரெண்டும் பாருங்க, இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கினது.
ஓ, இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கினது.
இருபது ரூபாய்க்கு கேட்குறாங்க.
இருபது ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆ, இந்த கிடாய்.
ஏன்னா ஆடி மாதம் இப்படி சொல்கிறீங்களா?
ஆ பாருங்க, கிடாய் பாருங்க.
ம் ம்
எப்படி போய் இதை விற்க இருபத்தி ரெண்டாயிரம் போட்டு வாங்கி இருபதாயிரத்துக்கு கேட்டால் எப்படி ரெண்டாயிரம் போகிறது?
ம் ம்
ஒரு கிடாய்க்கு ஆயிரம் போடணும்.
இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு வாங்கினது ஜோடி.
எப்படி போய் விற்கிறது, என்ன பண்ணுறது?
Okay right. எப்படி ஆடி மாதம் எவ்வளோ பரவாயில்லைங்கிறீங்களா எப்படிங்க?
ஆடியில் சப்பு. ம், ஆடியிலெல்லாம் சப்பு தான்.
சொம்பு சொம்பு தான்.
ம், இந்த பதினெட்டு கழிஞ்சா விற்குமே என்னமோ தெரியலைங்க.
அடடா, தெரியல.
ம்,
இந்த பெரிய கடை ஆடு என்ன விலையா சொல்லுவீங்க?
இது அது அந்த ரெண்டு ஆடு ஒம்பது ரூபாய வா வாங்கினதே பத்து ரூபா, வாங்கினது ஏழு ரூபாய்க்கு கேட்குறாங்க, ஏழரை கேட்குறாங்க.
ஆ, ஏழரை கேட்குறாங்க.
ம்,
அடடா,
இதெல்லாம் ஆறரை கேட்குறாங்க.
ஆறரை கேட்குறாங்க. அந்த நிலமை தான் இருக்குது.
ம், ஆமாம்.
ஓகேங்க. அந்த கடாய் சூப்பரான கடாய்.
கிடாயே விற்கல. ஆ, கிடாயே விற்கல.
நீ ஆட்டை போய் என்ன சொல்கிறது?
ஆ, ஆடு பொட்டையாடு என்ன போய் சொல்கிறது?
இந்த மாதிரி கடாயே விற்கலைங்கிறப்ப ஆட்டை போய் என்ன சொல்கிறது?
ம்,
வாங்க வாங்க. ஆடு எனக்கு கிடாய் வேணும்.
என்ன விலைன்னா கொடுக்கலாம் அந்த ஜோடி?
வாங்கின விலையை விட ஒரு ஐநூறுரூவா வந்து விட்டுருவோம்.
ஐநூறு வந்தால் கொடுத்துடலாம்.
பார்க்குறீங்களா?
வாங்கி நட்டத்துக்கே விற்கிறது.
ஆமாங்க.
ஆ
ஓ, ஆறு பையா.
என்ன விலை நாடுங்க? மொத்தமாங்களா?
இது ரெண்டு.
ரெண்டுமே ரெண்டு ஜோடி இருபத்தி அஞ்சு ரூபா.
சொல்லுங்க போலா.
ரெண்டுமே கடாய்ங்க.
இது நாலரைங்க.
நாலரைங்களா?
ஆ,
எல்லாருமே இந்த இது கடாய்ங்களா பறவையா?
எடை எடை.
நாலாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ,
ஓகேங்கண்ணா. வளர்ப்புக்காண்ணா?
வளர்த்தறக்கு
சரி சரி.
அஞ்சு ரூபா.
என்ன விலைக்குண்ணா வாங்கினீங்க ஆடு? என்ன விலைக்கு வாங்கினீங்க?
பதினோரு ரூபாய்ங்க.
பதினோருவா. சரிங்களா கடாய்ங்களா?
சரி, இல்லை.
ஆடு தான் வளர்ப்புக்கு வாங்கிட்டு போகிறீங்க.
வளர்ப்போம்.
என்ன விலைங்கண்ணா? பதினொன்றுங்களா?
நம்மகிட்ட கூட ஒரு கருப்பிறவி இருக்குதுங்க.
பதினோராயிரம்.
ரெண்டு மாதம் தானே, யாராவது கேட்டால் சொல்லுங்க, கொடுத்துடலாம்.
ம், பதினோராயிரம். நீங்கள் ஐயாயிரத்தி ஐநூறு. என்ன விலைண்ணா வாங்கினீங்க? வாங்கினது என்ன விலைக்கு வாங்கினீங்க?
என்ன?
ஓ, உள்ளுக்குறாருங்களா? அருமையாக ஆடு கொண்டு வந்துக்கிறீங்க. என்ன விலை சொல்லுது?
இது கிடாய்ங்க.
எவ்வளோங்க கேட்டா?
இது கிடாய்.
என்ன விலை?
பதினாறரை சொல்லுதுங்க.
பதினாறு. நல்லா பத்தல இருப்பார் எடுக்குது.
ஆமாங்க, பதினாறரை சொல்லுது, பதினாலரை கேட்குது.
பதினாலரை கேட்குது. இந்த வாரம் என்ன ஒன்றும் ஓட்டம் இல்லைங்கிறாங்க.
கேட்குது.
அப்படியா?
கூட்டமெல்லாம் இருந்ததுங்க, போயிடுச்சுங்க.
அதான் ஓட்டம் இல்லைங்கிற.
ஓட்டமா ஓட்டமெல்லாம் இருக்குதுங்க.
ஆ,
ஏன் ஓட்டம் இல்லைங்க?
இது என்ன விலை குட்டி?
இது ஏழு ஐநூறுக்கு வாங்கியிருக்குங்க.
ஏழாயிரத்தி ஐநூறு வாங்கிக்கிறீங்களா?
வாங்கியிருக்கு.
வளர்ப்புக்காண்ணா?
வளர்ப்புக்கு.
ஓ, ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கடாய்.
ஏழாயிரத்தி கிடாய்.
பத்து கிலோ வருமாண்ணா?
ஆ வருங்க.
வரும்.
பத்து கிலோ குறையாம அது பாஞ்சு ரூபானா கொடுத்துருங்க.
அது என்ன விலைன்னா கொடுக்கலாங்க? அது
பதினஞ்சு ரூபானா கொடுத்துருங்க.
பாஞ்சுனா பதினஞ்சுனா கொடுக்கலாம். பதினஞ்சுனா ஃபைனல் பண்ணலாம். அதுக்கு கம்மியாக ஆகாது.
ஆமாம், ஆகாது.
ம். இதெல்லாம் மலையாடு ஏன்னா
மலையாடு இல்லைங்க, நம்பாடு.
நம்ம இடம் தான்.
நம்பாடு
நாட்டு ஆடுங்களா பல்லையாடா?
பழையாடு தாங்க.
பல்லையாடு. சரி. செம்மி குட்டியும் சூப்பராக இருக்குண்ணா.
ஆ இது கிடாய்க்கு வாங்கியிருக்காங்க.
கடாய் தான்.
கிடாய்க்கு வாங்கியிருக்காங்க.
வா, கடாய்க்கு வாங்கிக்கிறேன், ஆட்டுக்கு வாங்கிக்கிறாங்க. ஆ, நெட்டோட்ட அருமையாக இருக்குது பாருங்க.
ஜம்முன்னு வரும்.
ஒரு நாளைக்கு ஆள் சீன் பயங்கரமான பில்டப் பண்ண போகிறார்.
ஆமாம்,
என்ன விலைக்குண்ணா வாங்கினீங்க கருப்பு குட்டி?
இது ஒன்பதரையாவது
ஒம்பதரைங்களா? ஒம்பது ஐநூறு. கிடாய்ங்களா?
கிடையாது.
சுத்தமான கருப்புங்காட்டி கொஞ்சம் விலை அதிகம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்,
ஓகே, இல்லை கருப்புனா கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டம், அதனால கொஞ்சம் விலையா அப்படியே இருக்குங்க.
அது ஆடி மாதமா போச்சு. ஆமாம்.
ஆடிங்க. Okay right. கோயிலுக்காண்ணா?
ஆ.
சரிங்கண்ணா. குட்டிலாம் அருமையான குட்டி தாண்ணா. குட்டி நல்லா வாட்டமாக அருமையாக இருக்குது.